Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், எஸ், pkl11 தான். இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது ஆக்ஷனுக்கு. எல்லாம் ரெடியாக இருப்பீங்க. August 15th and 16th, right. இப்போது பர்தீப் நர்வாலை பற்றி பேசலான் இருக்கேன். ஆமாம், நிறைய பேர் கேட்டீங்க, பவனை மட்டும் பேசுகிறீங்க, ஏன் இவர் பேசலைன்னு. அதான் எந்தெந்த டீம் எடுக்க வாய்ப்பு இருக்குது பர்தீப் நர்வாலான்னு ஒரு 5 டீமுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கடகடன்னு ஏன் வாய்ப்பு இருக்குது, எதனால் எடுக்க வாய்ப்பு இருக்குன்றதும் நான் சொல்கிறேன். சும்மா குத்து மதிப்பாக 5 பேரை சொல்லிட்டு நான் போகல, எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது கருத்து வேறுபாடு இருந்தால் கண்டிப்பாக இருக்கும். Opinion differs, it matters. என்ன கருத்து தான் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம். சேர்ந்தே பயணிப்போம். நிறைய வீடியோஸ் ஆல்ரெடி போட்டிருக்கோம். ஒரு 5 பேர் அன்சோல்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பார்க்கலான்னு போய் பாருங்கள். அதே மாதிரி தமிழ் தலைவாசோட டார்கெட் லிஸ்ட் என்னன்னு போட்டிருக்கோம் காத்தால, அதுவும் பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுவாங்க. எந்த ஸ்பெகுலேஷன் எல்லாமே நாளைக்கு வரைக்கும் தான். ஒன்ஸ் ஆப்ஷன் முடிஞ்சுன்னா இவர் எடுக்கலாம் அவர் எடுக்கலாம்லாம் முடிஞ்சு போயிடும். எனிவே, பர்தீப் நர்வால் எந்த 5 டீம் எடுக்க முடியும் என்னோட ஒப்பீனியன் நான் சொல்கிறேன். Dubki king, yes, record breaker உங்களுக்கு தான் தெரியும். First and foremost fantastic player, but கொஞ்சம் லாலாவே ஃபார்ம் டிப்பாகி தான் இருக்குது. அதை ஒத்து தான் நீங்கள் ஆகணும். ஃபார்ம் டிக்ளைனில் தான் இருக்குது. லோக்கல் டோர்னமெண்ட்டே நிறைய அவர் விளையாண்ட மாதிரி எனக்கு தெரியல. இந்தியன் டீம்லேயும் அவர் எடுக்கல ஏஷியன் கேம்ஸ் போகும்போதெல்லாம். அண்ட் அதனால் 1.5 கோடிக்கெலாம் போவார்லாம் எதிர்பார்க்காதீங்க. மேக்ஸிமம் போனால் 50லேருந்து 60 லட்சம் 70 லட்சம் வரைக்கும் போவார்னு என்னோட கணிப்பு. ஏன்னா ஃபார்ம் டிக்ளைன் ஆயிடுச்சு இல்லையா. ஸ்டார்டிங்லேருந்து இருக்காரு. யூபி யோதாக்கு PKL 8, 9, 10 விளையாண்டாரு. பாட்னா பைரட்ஸ்க்கு PKL 3, 4, 5, 6, 7லாம் விளையாடிருக்காரு. நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. பட் ஃபார்ம் டிப் ஆகி போயிட்டுருக்கு. அதனால தான் நான் சொன்னேன் 60, 70க்கு தான் போகும். அதனால தான் ரிலீஸும் பண்ணிட்டாங்க யூபி யோதா. ரைட், இப்போ எந்த 5 டீம் எடுக்க முடியும்னு சொல்லி பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு குஜராத் ஜெயண்ட்டை ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பட்ஜெட் வேறு நிறையா இருக்குது. அவங்க பர்தீப்பு ப்ளஸ் ராம் மெஹர் சிங் இருக்காருங்களா, அவங்க கோச், அவங்க 2 பேரும் ரொம்ப நல்ல ஜோடி. அண்ட் அவங்களுக்கு ஒரு ரைடர் கண்டிப்பாக ஒரு மெயின் ரைடர் தேவைப்படும். ஏன்னா ஆல்ரெடி அவங்ககிட்ட ராகேஷ், பிரதீக் தையா, நிதின் இவங்களாம் தான் இருக்காங்க. அதனால அவர் ராம் மெஹர் சிங் வந்து பர்தீப் நர்வால் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது ஒன்று குஜராத் ஜெயண்ட்ஸ். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஹரியானா ஸ்டீலர்ஸ்க்கு வருவோம். எஸ், ஹரியானா ஸ்டீலர்ஸ் மன்பிரீத் சிங் ஞாபகம் ஓ துசி கி கீதா இதா நசு, அவர் தான் ரொம்ப நல்லா கோச்சிங் பண்ணுவார். ரீசெண்டாக தமிழ்நாடு வந்து யுவா கபடி வந்து ஒரு தமிழ் பிளேயர் எடுத்து போயிட்டார் NYP, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஹரியானா ஸ்டீலர்ஸ் ஃபைனலிஸ்ட் வேறு போன சீசன். கண்டிப்பாக பர்தீப் நர்வால் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா மன்பிரீத் சிங் வந்து PKL 3 விளையாடும் போது கப்பு ஜெயிச்சிட்டாங்க ஒன்று. அவர் பிளேயராக விளையாண்ட மன்பிரீத் சிங், அதில் பர்தீப் நர்வாலும் இருந்தார். 116 பாயிண்ட் எடுத்தார் PKL 3 சொல்கிறேன். அதனால் இவங்க 2 பேருக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, ரேப் ஓவர் இருக்குது. அந்த மன்பிரீத் சிங் விளையாண்டது வந்து பாட்னா பைரேட்ஸ் விளையாண்டது PKL 3ல மன்பிரீத் சிங்கும் பர்தீப் நர்வாலும். ஸோ அவங்க எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அதனால சொல்கிறேன். அப்புறம் தெலுங்கு டைட்டன்ஸ் தான். தெலுங்கு டைட்டன்ஸ் எவ்ரி சீசன் ஏதாவது புது மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பாங்க, கடைசியில் வந்து நிற்பாங்க. ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த சீசன் என்ன பார்ப்போம். ஆல்ரெடி 2 பேரும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க மெயினால, பர்வேஸ் பன்ஸ்வாலும் பவன் ஷெராவத்தும். அண்ட் இப்போ புஷா ஒருத்தர் வந்திருக்கார் இல்லையா, கிருஷ்ணகுமார் கூட, அவர் ரொம்ப நல்ல கோச்சு. அவர் மேபி பர்தீப் நர்வால் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த கோச் இருக்கார் இல்லையா கிருஷ்ணகுமார் கூட, is very good in making match winners. ஒரு பிளேயரை மேட்ச் வின்னராக மாற்றக்கூடிய கெப்பாசிட்டி அவர்கிட்ட இருக்குது. குத்து மதிப்பாக சொல்லல, ஏற்கனவே நவீன் எக்ஸ்பிரஸ் ஆகட்டும், மஞ்சித் செல்லர் ஆகட்டும், விஜய் மாலிக்லாம் இவர் தான் ஒரு பெரிய பிளேயர் ஆக்கி விட்டது.
எப்படி ஷராவத்னு இருக்கிற கோச்சு பவன் ஷராவத் பெங்களூர் புல்ஸ்க்காக அந்த மாதிரி கேலிபர் உள்ளவர். ஸோ தெலுங்கு டைட்டன்ஸ் யோசிச்சு முடிவு எடுப்பாங்க. பர்தீப் நர்வால் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ரைட், நாலாவது யார்? நம்ம டீம் தான் தமிழ் தலைவாஸ். இப்போதைக்கு நரேந்திரன் மட்டும் தானே இருக்கார் லீடிங் ரைடர். ஸோ விஷால் சால் இருக்கார், அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. நரேந்தர் அஃப்கோர்ஸ் 240 பாயிண்ட் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். பட் இப்போ பர்தீப் நர்வால் எடுத்தால் சப்போர்ட்டிங் ரைடராவோ மெயின் ரைடராவோ ஜாயிண்ட் ரைடராவோ what ever it is ரொம்ப நல்லா இருக்கும். அண்ட் அவருக்கும் சப்போர்ட் நிறையா இருக்குது தமிழ்நாட்டில் பர்தீப் நர்வாலுக்கு. தமிழ் தலைவாஸோட இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா பவன் கிடைக்கிறாங்களோ இல்லையோ, மணிந்தர் சிங் கிடைக்கிறாங்களோ, ஏன்னா ஒரு பெரிய ரைடருக்கு போய் ஆகணும். 2,57,000 இருக்குது தமிழ் தலைவாஸ்ட்ட. இன்னும் 4 பிளேயர் வேணும் ஏன்னா ஃபைனலைஸ் பண்ணுறதுக்கு மினிமம் 18க்கு. ஸோ பர்தீப் நர்வால் கூட 60-70 லட்சத்தில் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எடுத்தாலும் நல்லாயிருக்கும் தமிழ் தலைவாசம். ரைட், அஞ்சாவது யார்? பாட்னா பைரேட்ஸ் தான். அவங்களுக்கு தான் அவர் நிறையா வாட்டி விளையாடிருக்காரு PKL 3, 4, 5, 6, 7 கண்டினியூஸாக. அண்ட் இப்போதைக்கு அவங்க பார்த்தீங்கன்னா சுதாகரன் சதீப் மட்டும் தான் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அவங்களும் சச்சின் தன்வரில் அவரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ மேபி எப்படியுமே யூஸ் பண்ணலாம் அவங்க சச்சின் தன்வருக்கு. அவங்களுக்கு ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் வேணும். சப்போஸ் சச்சின் தன்வர் எடுக்கலன்னா பவன் ஷராவத் ட்ரை பண்ணால், அதுவும் இல்லையா பர்தீப் நர்வால் கண்டிப்பாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்னோட அபிப்பிராயப்படி இந்த 5 டீமுக்கு நிறைய chances there to bid. Gujarat ஆகட்டும், ஹரியானா ஸ்டீலர்ஸ், பாட்னா பைரேட்ஸ், தமிழ் தலைவாஸ் அண்ட் தெலுங்கு டைட்டன்ஸ். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எந்த டீமுக்கு போனால் நல்லாயிருக்கும், எந்த டீமுக்கு போவார்? உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். என்னோட நிறைய நாலேஜ் இருக்குது உங்களுக்கு. நீங்களாம் யங்ஸ்டர்ஸ், இன்ஸ்டாவில் நிறைய விஷயங்கள் தெரியுது உங்களுக்கு. கண்டுபிடிச்சி சொல்லுங்கள் யாருக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்டேட் பண்ணிட்டு give your valuable comment. நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.